அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஆண்டின் பொதுக்காலம் எட்டாவது ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். இந்த வாரம் நற்செய்தியானது லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஆறு இறைவார்த்தை முப்பத்தி ஒன்பதிலிருந்து நாற்பத்தி ஐந்து வரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு வசனத்தை மட்டும் இந்த நாளில் சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் கண்ணில் இருக்கின்ற துரும்பை கூர்ந்து கவனிப்பது ஏன் என்று ஆண்டவர் கேட்கிறார். இங்க பெருசு ரொம்ப கம்பாரிசன் ரொம்ப ரொம்ப தெளிவா காட்டுறாரு. ஒரு பெரிய மரக்கட்டை ஒன்று இருக்குது, ஆனா நீ பாக்குறது ஒரு துரும்பு, அதை நீ வந்து பெரிய குற்றமா சொல்லிக்கிட்டு இருக்கிற. ஆனா உன்கிட்ட இருக்கிற பெரிய மரக்கட்டையை நீ ஒருபோதும் பாக்குறது இல்ல அப்படின்றாரு. இதே போல ஆண்டவர் இன்னொரு இடத்துலயும் நக்கலா பேசியிருப்பார், இதே போல பேசி பேசியிருப்பார். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தி மூன்று இறைவார்த்தை இருபத்தி நாலுல பார்த்தோம் அப்படின்னா, குருட்டு வழிகாட்டுகளே, நீங்கள் பருகும் போது கொசுவை வடிகட்டி அகற்றுகிறீர்கள், ஆனால் ஒட்டகத்தையே விழுங்கி விடுகிறீர்கள் அப்படின்றாரு. அப்ப கொசு அப்படின்றது ஒரு சின்னதுதான், ஆனா ஒட்டகம் அப்படின்றது ஒரு பெருசுனா ஒட்டகத்தையே நீங்க விழுங்கி விடுறீங்க. நீங்க விழுங்குறது உங்களுக்கு பெருசா கண்ணுக்கு தெரியல, ஆனா கொசுவை வடிகட்டி அகற்ற பாக்குறீங்க. அதே போலதான் ஒரு துரும்ப வந்து நீங்க வந்து பெரிய குற்றமா பார்த்து அதை அகற்ற பாக்குறீங்க, அவனை குறை சொல்ல பாக்குறீங்க. ஆனா நீங்க பெரிய மரக்கட்டையே உங்க கண்ணை மறைச்சிட்டு உட்கார்ந்து இருக்குது, அதை பத்தி நீங்க ஒருபோதும் கவலைப்படலை. ஒட்டகத்தை நீங்க வச்சு முழுங்குறீங்க, மரக்கட்டையை உங்க கண்ணில் வச்சிருக்கீங்க, அது உங்களுக்கு பெருசா தெரியவே இல்லை அப்படின்னு ஆண்டவர் இந்த நாளில் சுட்டி காட்டுகிறார். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எதற்காக குற்றம் சுமத்துகிறோம் அடுத்தவங்க மேல? ஆண்டவர் நீ குற்றம் சுமத்துவது, நீ இவ்வளவு பெரிய பாவத்தை, உன் பாவமே வண்டி வண்டி அங்க இருக்கும்போது இன்னொருத்தனை போய் ஏன்டா நீ குறை சொல்ற அப்படின்றது மாதிரிதான் ஆண்டவருடைய கேள்வி இருக்குது. இப்ப எதற்காக பிறர் மீது குற்றம் சுமத்துகிறார்கள்? ரொம்ப தெளிவா சிந்திச்சு பாக்குற அப்படின்னா, முதல்ல தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக அடுத்தவங்க மேல பலிய போடுறதுல தயாரா இருக்காங்க. ஏன்னா தான் இருக்கிறதே பெரிய தவறு, அந்த பெரிய தவறை எப்படி மறைக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க ஃபர்ஸ்ட். அப்ப என்னுடன் இருக்கின்ற அந்த பெரிய குறையை மறைப்பதற்காக பிறர் மீது பழி சுமத்துவதற்கு, பிறர் மீது குற்றம் சுமத்துவதற்கு இவர்கள் ஒருபோதும் தயங்குவதில்லை அப்படின்றது ஆண்டவர் ரொம்ப தெளிவாவே காட்டார். பிறர் இன்னொரு காரியம்னா, தான் நல்லவனா காட்டிக் கொள்வதற்கு, நான் பெரிய ஆளியா, நான் தான் எந்த தவறுமே செய்ய மாட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான் கரெக்டா இருப்பேன், நான் சொன்னாதான் எல்லாம் நடக்கும் அப்படின்றது மாதிரி தன்னை ஆஹ் தன்னை பெரிய ஆளா ப்ரொஜெக்ட் பண்ற ஒரு சில கேரக்டர்ஸ் வந்து பிறரை எப்பொழுதும் குறை கண்டுபிடித்துக் கொண்டே இருப்பார்கள். அதுல எந்த மாற்றம் இல்லை. அப்ப என்னை யாரும் குற்றம் சொல்லிடக் கூடாது அப்படின்றதுக்காகவே குற்றம் சொல்லுவாங்க ஒரு சிலர். தன்னை யாரும் குற்றம் சொல்லிடக்கூடாது. அப்ப தன்னை எப்போதும் காத்துக் கொள்வதற்காக, காப்பாற்றிக் கொள்வதற்காக பிறர் மீது குற்றம் சுமத்துகின்ற மனிதர்கள் இந்த உலகில் ஏராளமான பேர் இருக்கின்றார்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. பைபிள் இன்னைக்கு நமக்கு என்ன சொல்லுது?
என்ன உன்னுடைய குற்றங்களை குறைகளை நீ கூர்ந்து கவனி, பிறருடைய குற்றத்தை கூர்ந்து கவனிக்காத, உன்னுடைய குற்றத்தை நீ கூர்ந்து கவனி, ஒரு மாற்றத்தை உன்னில் கொண்டு வா அப்படின்றாரு. அப்ப நம்ம எப்படி என்னுடைய குற்றத்தை நான் கூர்ந்து கவனிக்க, நான் என்னுடைய என்னுடைய என்னை பற்றி நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் சின்ன வயசுல இப்படிலாம் இல்லையே, சின்ன வயசுல என்னுடைய எண்ணங்கள் எல்லாமே நல்லா இருந்துச்சு, ஆனா இப்ப வளர வளர ஏன் என்னுடைய எண்ணங்கள் எல்லாம் கேடுகட்டதா போய்கிட்டு இருக்குது அப்படின்னு என்னை பார்த்து நானே ஒரு கேள்வி கேட்டுப்பான். நான் முன்னாலெல்லாம் ரொம்ப அன்பா இருப்பேனே, பாசமா இருப்பேனே, எல்லாத்தையும் இரக்கத்தோட நடந்து கொள்வேனே, ஆனா இப்ப ஏன் எனக்குள்ள வெறுப்பு, கோபம், ஆத்திரம் எல்லாமே வருது அப்படின்னு எனக்குள்ளாக நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு காலத்துல நான் எல்லாரையும் பாராட்டுவேனே, எல்லாரையும் உற்சாகப்படுத்துவேனே, எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுவேனே, ஆனா இன்னைக்கு ஏன் பிறரை வந்து குறை கண்டுபிடிக்கிறது மட்டுமே எனக்கு பெருசா தெரியுது அப்படின்னு எனக்குள்ளாக நான் எப்போது சிந்தித்து பார்க்க ஆரம்பிக்கிறேனோ அப்பொழுதுதான் என்கிட்ட இருக்கிற பெரிய மரக்கட்டை என்னன்னு தெரியும். மற்றவங்களுடைய குறை தெரியாது, சின்ன துரும்பு நமக்கு பெரிய கண்ணுக்கு தெரியாது. பல நேரத்துல நம்மள்ட்ட பெரிய மரக்கட்டையா இருக்கிறதுனாலே என்னமோ நம்ம கண்ணு மறைக்கப்பட்டது, நம்மளுடைய குற்றங்களே நமக்கு தெரியாம போயிடுது. அப்ப என்னுடைய குற்றங்களை நான் தெரியாம போறது என்னுடைய பாவங்கள் தான் அதுக்கு பல நேரத்துல தடையா இருக்குது அப்படின்றத நாம் எப்ப உணர போகிறோம்? அப்படி நம்மளுடைய குறையை நான் எப்படி கண்டுபிடிப்பது? என்கிட்ட குறை இருக்கியா, என்கிட்ட பலவீனம் இருக்கு அப்படின்னு எப்ப நான் கண்டுபிடிக்க போறேன்? இதை கண்டுபிடிப்பதற்கு ஆஹ் மூன்று வழிகள்ல நாம் வந்து கண்டுபிடிக்கலாம். என்கிட்ட வந்து குறைகள் இருப்பதை முதல்ல நானே ஒரு செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன், என்னுடைய சுய ஆய்வுக்கு உட்படுத்தணும். செல்ஃப் அவேர்னஸ் எனக்குள்ள வேணும். நான் எனக்குள்ள என்ன நடக்குது, என்னுடைய செயல்பாடு, என்னுடைய சிந்தனை என்ன, நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதான் எக்ஸாமினேஷன் ஆஃப் கான்சியஸ் அப்படின்றாங்க. ஒவ்வொரு நாளும் தூங்குவதற்கு முன்னால நான் என்ன பண்ணினேன் இன்னைக்கு, நான் என்ன காயப்படுத்தினேன், நான் அன்பா இருந்தேனா, பாசமா இருந்தேனா, எத்தனை தடவை கோவப்பட்டேன், எத்தனை வெறுப்பா இருந்தேன், என்ன தீய எண்ணங்கள் வந்துச்சு, என்ன தீய செயல்கள் இன்னைக்கு நான் செஞ்சிருக்கேன், அல்லது என்ன நல்ல செயல்கள் பண்ணிருக்கேன், எத்தனை பேரை நான் பாராட்டியிருக்கேன், இல்ல எத்தனை பேரை குற்றம் கண்டுபிடிச்சிருக்கிறேன். அப்ப எனக்குள்ளாகவே ஒரு செல்ஃப் அவேர்னஸ் எனக்குள்ள இருந்து அந்த செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன்ல என்னையே நான் கண்டுபிடிக்கணும், நான் யாரு, என்ன பண்றேன் அப்படின்னு என்னை நான் கண்டுபிடிக்கிறதுக்கு நான் முயற்சி பண்றேன் அப்படின்னா எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை நான் தேடுகிறேன் என்றுதான் அர்த்தம். அதான் ஆண்டவர் இன்னைக்கு இன்றைக்கு நற்செய்தியில மிக தெளிவா சொல்றாரு. இரண்டாவதாக, எனக்கு ரொம்ப பிடிச்சவங்ககிட்ட நான் போய் கேட்கிறேன், நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா எனக்கு சொல்லுங்க. அது விருப்பத்தோட கேட்கணும், வேண்டாம் விருப்பம் கேட்கக்கூடாது. அவங்க ஏதாவது நீ பண்ணிட்டடா, இப்படி என்ன செஞ்சு எனக்கு பிடிக்கல, இந்த மாதிரி நீ பண்ற எனக்கு பிடிக்கல, நான் எப்ப பண்ணேன், நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு கோவப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா திருந்த மாட்டோம். அவங்கள்ட்ட கேட்கும் போதே விருப்பத்தோட நம்ம லிசன் பண்ணணும். அவங்க என்ன சொல்றாங்க, என்னை பத்தி விமர்சனம் வைக்கிறாங்களா, என்னை பத்தி ஏதாவது சொல்றாங்களா, என்னை பற்றி குறைகள் சொல்றாங்களா, சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நான் மாற்றம் மாறுவதற்காகத்தான் நான் கேட்கிறேன் அப்படின்னு என்னை நான் என்னை பற்றி பிறரிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்வதன் மூலமாக என் ஒருவேளை நமக்கே தெரியாம இருக்கும், நாம் அப்படி பண்றோம், நான் அந்த செயல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நமக்கு தெரியாம இருக்கும். ஆனா தெரியாத காரியத்தை பிறரிடமிருந்து தெரிந்து மாற்றிக்கொள்ள முயல்கிற போது மிகப்பெரிய மாற்றம் நமக்குள்ளாக இருக்கும். மூணாவது, மாற்றத்தை நோக்கி இது தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்கணும்னு சொன்னேன். இப்ப யாரு வேணாலும் பேசியிருப்பாங்க. இந்த இந்த உலகத்துல இந்த சமூகத்துல நம்மளை பத்தி யாரு வேணாலும் விமர்சித்திருப்பாங்க. எத்தனையோ விமர்சனங்களை கேள்விப்பட்டிருப்பாங்க. இப்ப வந்து யாராவது சொல்லியிருப்பாங்க, ஏ உன்னை பத்தி இப்படி பேசுறாங்கடா, தவறா பேசுறாங்கடா அப்படின்னு சொல்லும் போது, அப்ப என்னை பத்தி வர்ற விமர்சனங்கள் எல்லாம் நான் சுய ஆய்வுக்கு உட்படுத்தணும். ஆமா, அது உண்மைதானா இல்லையா, எவன்டா சொன்னவன் எவடி சொன்னவன் அப்படின்னு போய் வம்புக்கு நின்றோம்னா நான் மாற மாட்டோம், கண்டிப்பா மாற மாட்டோம். அப்ப என்னை பற்றி வந்து சொல்லப்பட்ட விமர்சனம் யாரு சொன்னாங்கன்றதை விட என்ன சொன்னாங்கன்றதை நான் ஏத்துக்கிட்டு எனக்குள்ள ஒரு மிக மிகப்பெரிய மாற்றத்தை நான் கொண்டு வருவது. ஆமா, அவங்க சொன்னது கரெக்டா, நான் தப்பா தான் பண்ணியிருக்கேன், நான் தப்பா தான் பேசியிருக்கேன், நான் தப்பா தான் அந்த வழி வழிமுறையில போயிருக்கேன் அப்படின்னு எனக்குள்ளாக உணர்ந்து அதை மாற்றிக்கொள்ள ஆசைப்படுகிற போது என் குற்றத்தை நான் கண்டுபிடித்து நானே ஆண்டவருக்கு அருகில் வருகிறேன் என்பதுதான் உண்மை. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதற்கெல்லாம் பேசிக்கா எனக்குள்ள என்ன வேணும்? இப்படி என்ன என்னுடைய குற்றங்களையே நான் கண்டுபிடிப்பதற்கு, என் குற்றங்களையே நான் வந்து நிவர்த்தி செய்வதற்கு, என் குற்றங்களை நான் சரி பண்ணுவதற்கு எனக்கு ஒரு சில பேசிக் கேரக்டர் வேணும். அது என்ன கேரக்டர்னா, நான் பேசிக்கா பி ஹானஸ்ட், அந்த நேர்மை அப்படின்றது எனக்குள்ள இருக்கணும். இந்த பேசிக் ஹானஸ்டி எனக்குள்ள இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் நான் வந்து உண்மையாவே எனக்குள்ள இருக்கிற அந்த தவறுகளை கண்டுபிடிக்க முடியும். அப்புறம் செல்ஃப் அக்செப்டன்ஸ், நான் தவறு தான் பண்றேன், நான் தவறு தான் பண்ணிருக்கேன் அப்படின்னு, நான் இல்ல இல்ல நான் தவறு பண்ண மாட்டேன், நான்லாம் ஒரு தவறும் பண்ணதில்லை, நான் அப்படிலாம் இருக்க மாட்டேன் அப்படின்றதுக்குள்ள நான் தவறு தான் பண்ணியிருக்கேன், நான் அந்த தவறுல இருந்து நான் செஞ்சிருக்கேன், நான் மன்னிச்சிருங்க, நான் மாறிக்கிறேன், நான் கண்டிப்பாக மாறுவேன் அப்படின்னு சொல்லி எப்ப எனக்குள்ளாக அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு மனநிலை இருக்குதோ அந்த மனநிலை என்னை வந்து உயர்த்துவதற்கான வழிமுறையாக, காரணியாக கண்டிப்பாக இருக்கும். மூன்றாவது காரணம், என்னை ஒருபோது நான் இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணிடக்கூடாது கூடாது. நான் தப்பு பண்றேன், ஆனா திருந்தணும்னு நினைக்கிறேன். இன்னொருத்தன் தப்பு பண்றான், எந்த விதத்திலும் வருந்துவதும் இல்லை, திருந்துவதும் இல்லை. அவனை பார்த்து நான் கம்பேர் பண்றேன், பாரு அவன்லாம் எப்ப எப்படியே ஜாலியா இருக்கிறான், நான் மட்டும் ஏன்டா வருத்திக்கிட்டு இருக்கணும், நான் மட்டும் ஏன்டா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கணும், நான் ஏன்டா அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கணும். இல்ல, நான் அடுத்தவங்களை கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா அவங்கள மாதிரி நான் மாற ஆரம்பிச்சிருவேன். எனக்குள்ள மிகப்பெரிய மாற்றம் என்பது ஒருபோதும் இருந்து விடாது. இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையில் மாற்றம் வேண்டும் என்றால் சுய ஆய்வுக்குட்படுத்தி என்னை நான் என்ன என்ன செய்து கொண்டிருக்கிறேன் பார்க்க, என்னுடைய மரக்கட்டை என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கணும். பிறருடைய துரும்பை பார்ப்பது ரொம்ப எளிது, ஆனால் எனக்கிட்டு என்னிடம் இருக்கின்ற குறைகள் என்ன, என்னிடம் இருக்கின்ற தவறுகள் என்ன, என்னிடம் இருக்கின்ற பலவீனம் என்ன, என்னிடம் இருக்கின்ற பாவங்கள் என்ன என்று நான் முதலில் எப்பொழுது சிந்திக்க ஆரம்பிக்கின்றேனோ அப்பொழுது என் வாழ்வில் மிக பெரிய மாற்றத்தை நோக்கி நான் பயணிக்கிறேன் என்றுதான் அர்த்தம். இதைத்தான் இன்றைய இரண்டாவது வாசகம் நமக்கு மிக தெளிவாக சொல்கிறது. கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமடல் அதிகாரம் பதினைந்து இறை வார்த்தை ஐம்பத்தி எட்டிலே சொல்கிறது, என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உறுதியோடு இருங்கள். எதுல நாம மாறணும் அப்படின்னு நினைச்சிட்டோம்னா அதுல உறுதியோடு இருங்கள், நிலையாய் நில்லுங்க.
நீங்க மாறணும்னு நினைக்கிறீங்கல்ல, உங்களுடைய மரக்கட்டையை தூக்கி எறியணும்னு நினைக்கிறீங்கல்ல, உங்களுடைய தவறை நீங்களே அக்செப்ட் பண்ணி மாத்திக்க நினைக்கிறீங்க, அதுல நீங்க உறுதியா இருங்க. நீங்க யாரையும் கம்பேர் பண்ணாதீங்க, உறுதியாக இருங்கள், நிலையாக நில்லுங்கள். ஆண்டவருக்காக நீங்கள் உழைப்பது எதுவும் ஒருபோதும் வீண் போகாது என்பதை அறிந்து ஆண்டவரின் பணியை இன்னும் அதிகமாக எப்போதும் செய்யுங்கள் அப்படின்றார். அப்ப என் வாழ்க்கையில நான் ஒரு காரியத்தை ஆண்டவருக்காக செய்யறேன், ஆண்டவரே என்னை நான் மாற்றிக்கொள்வதே உங்களுக்காகத்தான், என் வளர்ச்சிக்காக அப்படின்றது இருந்தாலும் கூட ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவருக்கு உகந்த விதத்துல நான் வாழணும். நான் பிறரை குற்றம் சொல்வதில்லை, என்னுடைய தவறை நான் மா-, பார்த்து அதை மாற்றிக்கொண்டு திரும்பி என் வாழ்க்கையில் வாழ்வதில் தான் நிறைவு இருக்கிறது என்று வாழ ஆசைப்படுகிற போதுதான் மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. அப்ப ஆண்டவருக்காக தொடர்ந்து நீங்கள் உழைப்பது என்பது ஒருபோதும் வீண் போகாது. அப்ப அதில் நிலைத்திருங்கள், ஆண்டவரின் பணியை இன்னும் அதிகமாக செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் உங்களை மாற்றுவதற்கு நீங்கள் செய்கின்ற பணியும் வளர்ச்சியும் தொடர்ச்சியும் உங்களை ஒருபோதும் தோல்விக்கு கொண்டு போய் விடாது. ஆண்டவருடைய பார்வையில் உயர்வுக்கு மட்டும்தான் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை ஆண்டவர் இந்த நாளில் தெளிவாக சொல்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பிறர் கண்ணில் இருக்கின்ற துரும்பை கூர்ந்து கவனிக்காமல் என்னிடம் இருக்கின்ற மிகப்பெரிய மரக்கட்டை இருக்கிறது என்பதை உணர்ந்து பார்த்து அதை மாற்றிக்கொள்வதற்கு, அந்த பாவத்திலிருந்து வெளிவருவதற்கு, அந்த குற்றங்களிலிருந்து வெளிவருவதற்கு நாம் முயற்சி எடுப்போம். இறைவனுடைய அருள் பெறுவோம், இறைவன் ஆசி பெறுவோம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென்.